வரதானம், ஒருநிலைப்படுத்தும் சக்தியின் மூலம் அடிமை நிலையை மாற்றக்கூடிய அதிகாரி ஆத்மா ஆக வேண்டும். பிராமணன் என்றாலே அதிகாரி ஆத்மா, ஒரு பொழுதும் எதற்கும் அடிமையாக முடியாது. தனது பலவீனமான சுபாவ சன்ஸ்காரத்திற்கு வசமாக ஆக மாட்டார்கள். ஏனெனில் சுபாவம் என்றால் தனக்காக மற்றும் அனைவருக்காகவும் ஆன்மீக உணர்வுடன் இருப்பதாகும். ஸ்வபாவ், சுயத்தினுடைய உணர்வுன்னு அர்த்தம். இது எப்படி இருக்கணும்? தனக்கும் நன்மை ஏற்படணும், எல்லாருக்கும் நன்மை ஏற்படணும். அதுதான் சுபாவம். அவர்கள் பலவீன சுபாவத்திற்கு அடிமையாக முடியாது. மேலும் அனாதி ஆதி சன்ஸ்காரங்களின் நினைவின் மூலம் பலவீன சன்ஸ்காரங்களும் எளிதாக மாறிவிடும். என்னோட உண்மையான சன்ஸ்காரம் என்ன? ஆதி சன்ஸ்காரம், அனாதி சன்ஸ்காரம். ஒருநிலைப்படுத்தும் சக்தியானது அடிமை நிலையை மாற்றி அதிகாரி நிலை என்ற இருக்கையில் செட்டாக்கிவிடும்.